Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். சகல சௌபாக்கியம் பெற்றுத்தரும் வரலட்சுமி விரதம் என்னைக்கு, வரலட்சுமி பூஜை செய்வதற்கான நேரம் எப்படி, விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்ப்போம். வரலட்சுமி விரதம்ங்கிறது 16 வகை செல்வத்துக்கும் அதிபதியான லக்ஷ்மி தேவியின் அருள் வேண்டி சுமங்கலி பெண்கள் கடைபிடிக்கும் ஒரு புனிதமான பண்டிகைனா இந்த வரலட்சுமி விரதம் தாங்க. இப்போ 2024 வரலட்சுமி விரதம் எப்போ அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பண்டிகை தான் இந்த வரலட்சுமி விரதம். ஆகஸ்ட் 16 2024 தேதி வருது. செல்வத்தை அள்ளித்தரும் லக்ஷ்மி தேவியை மகிழ்விக்கும் விதமாக வரலட்சுமி விரதம் நாம் கடைபிடிக்கப்படுது. இப்போ வரலட்சுமி நோன்பு என்பது 16 வகை செல்வத்துக்கும் அதிபதியான மகாலட்சுமியை நாம் வேண்டி வழிபாடு செய்வது தான் இந்த வரலட்சுமி விரதம்ங்கிறது. இப்படி வரலட்சுமி நோன்பை கடைபிடித்தவங்க பெரும் பயனை, அவ்வளவு பயன் பெற்றிருந்திருக்காங்கன்னு பத்ம புராணங்கள்லாம் சொல்லப்படுது. திருமகளான லக்ஷ்மி நம் இல்லத்திற்கு எழுந்தருளி கொலுவிருப்பதால் வரலட்சுமி பண்டிகை நாம் வருடந்தோறும் கொண்டாடிட்டு வர்றோம். இந்த வகையில் இந்த விரதம் லக்ஷ்மி தேவியின் ஆசீர்வாதத்தை பெற்று நமக்கு பெரும் பயனை தரும். செல்வம், பெருமை, குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை, மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம், இது எல்லாத்தையுமே நமக்கு பெற்றுத்தரும் விரதம்தான் இந்த வரலட்சுமி விரதம். இந்த விழா தென்னிந்திய மாநிலங்களில் முக்கியமாக அனைத்து மக்களுமே வீடுகளில் வச்சு வழிபாடு செய்வாங்க. வரலட்சுமி விரத நாளில் பெண்கள், கணவர், குழந்தைகள் இப்படி குடும்பத்தோட அனைவருமே இருந்து நாம் வழிபாடு செய்வது லக்ஷ்மி தேவியே முழுவதுமாக நமக்கு அருள் கிடைக்கும். அந்த வகையில் இப்போ வரலட்சுமி விரதம் மங்களகரமான நேரம், வழிபாடு குறித்து நாம் பார்க்கலாம். இப்போ வரலட்சுமி விரத பூஜைக்கு தேவையான என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆகஸ்ட் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்று இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. வரலட்சுமி பூஜைக்கு தேவையான பொருள் சின்ன வாழைக்கன்று 2, மாவிலை தோரணம், முகம் பார்க்கும் கண்ணாடி. இது எதுக்குன்னா அம்மனோட பின் அலங்காரத்தை பார்க்கறதுக்காண்டி. பூச்சரம் அம்மன் அலங்காரம் செய்ய, அம்பால வைக்க சொம்பு, காதோலை 2 பக்கம் வைக்க, கருக வளையல் 2 பக்கம், மாவிலை கொத்து, தேங்காய், தாளம்பூ, சின்ன அளவுக்கு வாழை இலை, அரிசி பரப்பி வைக்க, இதெல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருங்க. இதெல்லாமே வரலட்சுமி பூஜைக்கு தேவையான பொருட்கள். இப்போ பூஜைக்கு தேவையான மற்ற பொருட்கள் என்னன்னு பார்த்தோம்னா, திருவிளக்கு வேணும், குத்து விளக்கு, எண்ணெய், நெய், திரி, தீப்பெட்டி, பூமாலை, உதிரிப்பூ, மற்ற பூஜை சாமான் எல்லாமே நீங்கள் முந்தின நாளே வாங்கி வச்சுருங்க.
மஞ்சள் தூள், சந்தனம், குங்குமம், அக்ஷதை, வெற்றிலை பாக்கு, முக்கியமாக ஊதுபத்தி, சாம்பிராணி, முக்கியமாக நம் சாமி கும்பிட்றதுக்கு மணி, பஞ்சபாத்திரம். பஞ்சபாத்திரத்தில் இந்த 3 பொருளை போடுங்க. நாம் சாமி கும்பிடும்போது ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஏலக்காய், பச்சை கற்பூரம், இது எல்லாத்தையும் போட்டு நீங்கள் சாமி கும்பிடுங்க. மாவிலை தோரணம் கட்டணும், மஞ்சள் சரடு கட்ட பூ, பால், இது எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணிடுங்க. இப்போ நெய்வேத்தியம்னு சொல்லி பார்க்கும்போது அப்பம், வடை, உளுந்து வடை, கொழுக்கட்டை, பாயசம், சுண்டல், இது எல்லாமே உங்கள் எது முடியுமோ நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வரலட்சுமி பூஜை செய்வதற்கு நேரம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஆகஸ்ட் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமைன்னு சொன்னேன், ஆடி 31 வருது. அந்த நாளில் வந்து 4 முறை வழிபாட்டுக்கு உகந்த நேரமாக இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ முதல் வழிபாடு நேரம் வந்து சிம்ம ராசியில் காலை 6:20லேருந்து 8:19 வரை இருக்குது. இரண்டாவது வழிபாடு நேரம் விருச்சிக ராசியில் மதியம் 12:20லேருந்து 2:30 வரை இருக்குது. மூன்றாவது வழிபாடு நேரம் கும்ப ராசியில் மாலை 6:34லேருந்து 8:20 வரை இருக்குது மாலை நேரத்தில். நான்காவது வழிபாடு நேரம் ரிஷப ராசியில் இரவு 11:55லேருந்து 1:58 வரை இருக்குது. இந்த 4 மணி நேரத்தை நான் கொடுத்துருக்கேன். இந்த 4 மணி நேரத்தில் நீங்கள் வந்து எப்போ சாமி கும்பிடலாம், உங்களுக்கு கரெக்டான டைம் என்னவோ நீங்கள் அதை சூஸ் பண்ணி நீங்கள் சாமி கும்பிடுங்க. இப்போ வரலட்சுமி விரதத்துக்கு பூஜை எப்படி செய்யணும்னா கலசம் ரெடி பண்ணிக்கணும். தண்ணி, சுத்தமான தண்ணி எடுத்து ஏலக்காய், ஜாதிக்காய், ஜாதி பத்திரம், லவங்கம், பச்சை கற்பூரம், இது எல்லாமே நீங்கள் போட்டு ரெடி பண்ணுங்க. தேங்காய் எடுத்துட்டு மஞ்சள், சந்தனம் எல்லாம் பூசி மாவிலையால் அலங்காரம் செஞ்சு வச்சுக்கோங்க. அம்மா மகாலட்சுமி தாயே, எங்கள் வீட்டுக்கு வாங்கம்மா, எங்கள் குடும்பத்தை எல்லாரையும் ஆசீர்வாதம் செய்யுங்கம்மான்னு மனதார பிரார்த்தனை செஞ்சு அம்மாவை உங்கள் வீட்டில் எழுந்தருள செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குடி கொண்டுருவாங்க நம் தேவி. அது மட்டும் இல்லாமல் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிச்சு தான் ஒரு புராண கதையே சொல்கிறாங்க. அன்னை பார்வதியின் சாபத்துக்கு ஆளான தேவலோக மங்கையான சித்திரநேமி வரலட்சுமி விரதத்தை கடைபிடிச்சு தான் சாப விமோசனமே பெற்றாங்கன்னு புராண கதைகள்லாம் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் சிறு பெண்களுமே சரடை மாற்றிக்கலாம். அம்மனுக்கு ஆராத்தி எடுத்து கலசத்தை எல்லாமே நீங்கள் சாமி கும்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாளில் வந்து நீங்கள் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படிக்க வேண்டும். பாட்டை கேளுங்க, மகாலட்சுமியோட 108 போற்றியை நீங்கள் காதால கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் நிவேதனம் வச்சு நோன்பு சரடை கையில் கட்டிக்கோங்க. பிரசாதம் எல்லாமே வரலட்சுமி தாயாரை நினைத்து நீங்கள் பூஜை செய்யுங்க. பூஜை நிறைவு செஞ்சதுக்கப்புறம் வந்து முக்கியமாக அவரோடு சேர்ந்து விக்னேஸ்வரர் பூஜையை நீங்கள் தொடங்குங்க. சங்கல்பம், கலச பூஜை, இது எல்லாமே செய்யுங்க அன்று. நன்றி.